நாலாயிரம் வருட அழகு ரகசியம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்கள் முகம் பளிச்சுன்னு பளபளன்னு இருக்க ஒரு சூப்பரான நாலாயிரம் வருஷம் பழமையான ஆனால் இன்னும் பயனுள்ள ஒரு அழகு ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டிலே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஃபேஸ் மாஸ்க். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். கெமிக்கல் நிறைந்த பொருட்களை போட்டு நம் சருமத்தை ஏன் கஷ்டப்படுத்தணும்? ஆராய்ச்சி பூர்வமாகவே நிரூபிக்கப்பட்ட சில இயற்கை பொருட்களால் நம்ம பாட்டி காலத்திலிருந்து பயன்படுத்திட்டு வர்ற ஒரு ஹீரோவான ஃபேஸ் மாஸ்க் தான் இருக்கு. அது என்ன அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச முல்தானி மெட்டி, அதாவது ஃபுல்லர்ஸ் எர்த் அப்படிம்பாங்க, அதுதான். இந்த அற்புதமான ஃபேஸ் மாஸ்க் செய்ய நமக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப சிம்பிள். வாங்க அது என்ன என்ன அப்படின்னு பார்க்கலாம். முல்தானி மெட்டி ஒரு ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், ரோஸ் வாட்டர் அல்லது காய்ச்சாத பால் தேவையான அளவு. இப்போ எப்படி அதை செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் முல்தானி மெட்டி, கடலை மாவு, மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ரோஸ் வாட்டரை அல்லது பாலை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சருமமாக இருந்தால் ரோஸ் வாட்டரை சேர்த்துக்கோங்க. உலர் சருமத்துக்கு பாலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கெட்டியாக பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. இந்த மாஸ்கை உங்கள் முகம் மற்றும் கழுத்து பகுதியில் மெதுவாக அப்ளை பண்ணுங்க. பதினஞ்சு நிமிஷம் அப்படியே காய விடுங்க. நல்லா காஞ்சதும் வெது வெதுப்பான தண்ணீரில் மெதுவாக மசாஜ் செஞ்சு கழுவுங்க. வாரத்துக்கு ஒன்றுல இருந்து இரண்டு முறை நீங்கள் இதை பயன்படுத்தலாம். முல்தானி மெட்டி உங்கள் சருமத்தில் இருக்கிற அதிகப்படியான எண்ணெயை உறிஞ்சி அழுக்குகளை நீக்கும். கடலை மாவு சருமத்திற்கு மென்மையையும் நிறத்தையும் கொடுக்கும். மஞ்சள் கிருமி நாசினியாக செயல்பட்டு முகப்பொலிவை மேம்படுத்தும். இந்த ஃபேஸ் மாஸ்க் உங்கள் சருமத்தை புத்துணர்ச்சியாக பளபளப்பாக மாற்றும். கூடவே நிறைய தண்ணி குடிங்க, சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிடுங்க. உள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் உங்கள் அழகு பிரகாசிக்கும். இந்த நாலாயிரம் வருட பழமையான அழகு ரகசியம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.